வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் இருக்க அந்த ஹங்கர்ஃபோர்டு எஸ்டேட். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்த ஒரு அழகான திரைப்படம் மாறா, அந்த படத்தில் வர அந்த வீடு இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஊட்டி வந்துடுங்க. கூகுள் மேப்பை தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப தூரம் சுற்றி கண்டுபிடிச்சி தான் இந்த இடத்துக்கு வந்தோம். நீங்கள் ஊட்டி வந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் போகிற வழியில் இந்த முனீஸ்வரர் கோயில் இருக்குது. இதுதான் உங்களுக்கு அடையாளம். இங்கேருந்து இந்த லெஃப்ட்டில் ரோடு பிரியுது பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டரில் ட்ராவல் பண்ணோன்னா ஹங்கர்ஃபோர்டு எஸ்டேட்டுக்கு வந்து நம்ம வந்துடலாம். இது வந்து ஒரு ப்ரைவேட் எஸ்டேட்டு. ஸோ அவங்க வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் சார்ஜ் வந்து 100 ருபீஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அதை போய் என்ட்ரன்ஸ் வாங்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா ஃபைன் 100 ருபீஸ் அப்படின்னு போட்டு கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு புதுமையான விஷயமா இருந்தது பார்க்குறக்கு. ஃபைன் கட்டிட்டு தான் நம்ம உள்ளே போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுச்சு. உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சீனிக்கான பிளேஸுங்க. இங்கே வர அந்த தென்றல் இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ ஒரு மைண்ட் ப்ளோயிங்கான ஒரு விஷயமா இருக்குது. அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து நின்னா தான் அதை கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு பிக்சரைஸ்க்கான ஒரு பிளேஸுங்க இது. அந்த அங்கே இருக்கிற பச்சை வந்து நீங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது உங்கள் கண்ணோட ஒட்டிட்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே வேண்டாம். அந்த பிரிட்ஜு தெரியுது இல்லையா, அது வழியாக நடந்து போகிறப்ப வந்து நமக்கு ஒரு சூப்பர்வான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நாங்கள் போயிருந்தப்ப அந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை கொஞ்சம் வேகமாக அவசரப்பட்டு ஓப்பன் பண்ணிவிட்டேன், எல்லாம் செதறிடுச்சு. ஸோ தயவு செஞ்சு வனவிலங்குகளுக்கு நம்ம உணவளிக்கக்கூடாது. இதெல்லாம் செதறினதுனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அது பக்கத்தில் போய் விரட்டினா அது எதாவது டிஸ்டர்ப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ நம்ம எப்போ போனாலும் வந்து நம்மளோட உணவுகளை வந்து வனவிலங்குகளுக்கு தரக்கூடாது. இந்த பிரிட்ஜ் வழியாக வந்து நம்ம நடந்து போனோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து நம்ம வந்து அடைஞ்சிடலாம். அந்த படத்தில் இந்த பிளேஸை பார்க்கும்போது வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கார்டன் மாதிரிலாம் செட் போட்டு அவ்வளோ ஒரு சூப்பர்பாக இருக்கும் அந்த இதில் பார்க்குறது. இப்போ நம்ம நேரில் போய் உள்ளே பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடு உள்ளுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா பயந்துருவீங்க. ஏன்னா பேய் படத்தில் வர பங்களா மாதிரி இருக்கும் இப்போ at present. But outside of the house நீங்கள் 360 டிகிரி அப்படி ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
नाम बताओ। नाम बताओ।
இந்த குழந்தைங்க வந்து அவங்களோட நேம் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
आपका नाम? तेजा।
ஜார்க்கண்ட்லேருந்து வந்திருக்காங்க நம்ம இங்கே வேலை பார்க்குறதுக்கு. இந்த வீடு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அந்த படம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் கிடச்சுன்னா நீங்கள் அந்த படத்துலேயும் பாருங்கள் இந்த இடம் எப்படி காமிச்சிருப்பாங்க அப்படின்னு. நம்ம ஆளுங்க அவங்க வரலாற்றெல்லாம் போய் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவுமே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்த எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுட்டு வரோம் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கணும். அப்போ தான் இதை தேடி வரவங்களும் வந்து ஹாப்பியாக வந்து பார்த்துட்டு போக முடியும். நம்ம இந்த லட்சணத்தில் வந்து நம்ம வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அது இங்கே வந்து பார்க்குறாங்க, இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி எஃபர்ட் போட்டு வரவங்களுக்கு அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், டிசப்பாயிண்டடாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துக்குங்க. இனிமேலாவது அங்கே போகிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ண பாருங்கள். அந்த படத்தில் சூப்பராக காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடை நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் தோணுச்சு. ஏன்னா இந்த படத்தில் பார்க்கும்போது வந்து ரொம்ப ட்ரீமியான ஒரு பிளேஸாக இருக்கும், கனவுல வர இடம் மாதிரி வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிளேஸு. இங்கே வந்து அந்த ஜார்க்கண்ட்லேருந்து வந்த அந்த குழந்தைங்க விளையாடிட்டுருக்காங்க. அப்படியே நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புறப்ப வந்து நம்ம அப்போவும் அந்த இடம் வந்து நம்மளை விடலை. ஸோ நிறுத்தி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சீனிக்காக இருந்தது. அந்த படத்துலேருந்து சில கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க பாருங்கள், அந்த வீடு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது. நிறைய பிக்சர்ஸ் வந்து கிடைக்கல கூகுளில் தேடியும். ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா வந்து ஊட்டி வந்தீங்க அப்படின்னா ஒரு 1 hour அந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இங்கே வந்துட்டு போகலாம். இந்த இடத்த பார்க்கணுங்கிறதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. அங்கே போனீங்க அப்படின்னா டைம் இருக்கும்போது வந்து ஜஸ்ட் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு சீனிக்கான பிளேஸ், உங்களுக்கு கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணும். இந்த படம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரீகால் ஆகும். இந்த படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஃபீல் குட் மூவி இது. இது மூவி ரிவ்யூ இல்லை, இந்த இடத்துக்கு வந்து வர்றதுக்கான ஒரு வீடியோ தான். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you, bye.